S I P என்பது சிஸ்டமேட்டிக் investment பிளான். ஒரு குறிப்பிட்ட தொகையை மியூச்சுவல் ஃபண்டிலோ இடிஎஃபிலோ அல்லது ஸ்டாக்கிலோ மாதந்தோறும் தவறாமல் முதலீடு செய்யும் முதலீட்டு வடிவமாகும். இது முதலீடு செய்யும் பழக்கத்தை உருவாக்கும். சிறு சிறு தொகையாக முதலீடு செய்யலாம். மார்க்கெட்டில் ரிஸ்க்கும் குறைவு. லாங் டேர்மில் நல்ல ரிட்டர்ன் கிடைக்கவும் வாய்ப்பு உண்டு. S I P யாருக்காக உருவாக்கப்பட்டது? சேலரி பீப்புள், தினமும் வருமானம் ஈட்டுபவர்கள், மாத வருமானம் ஈட்டுபவர்களுக்காக உருவாக்கப்பட்டது. யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, அதிகப்படியான அமௌண்ட்டை தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்காக இல்லாமல் குறைந்த அமௌண்ட்லேயும் அதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றவங்களுக்காக கொண்டு வந்தது. இப்போ S I P பண்ணுறதுனால என்ன லாபம்? இப்போ இது ரெகுலராக மாதம் மாதம் வாங்குறதுனால என்ன ஆகும்னா, மார்க்கெட் வந்து வாலட்டிலிட்டியாக இருக்கும், ஏறும் இறங்கும், அதிகமாகும் குறையும். அப்படி நம்ம அதிகமாகும் போதும் வாங்குவோம், குறையும் போதும் வாங்குறதுனால ருப்பி காஸ்ட் ஆவரேஜ்ன்றது நமக்கு கம்மியான அளவில் கிடைக்கும். நமக்கு அதிகப்படியான லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இப்போ இதில் நம்ம எதில் முன் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னா, இதில் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. முதல்ல நம்ம எதுக்கு பண்ணுறோம், எவ்வளோ ரிஸ்க் எடுக்க போகிறோம் அப்படின்றத முடிவு பண்ணிவிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இதில் மேஜராக மூணு ஸ்கீம்ஸ் இருக்குது. ஒன்று equity funds, debt funds, hybrid funds. Equity ஃபண்டில் ஒன்லி ஷேர்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதில் மிட் கேப் ஃபண்ட் இருக்குது, லார்ஜ் கேப் ஃபண்ட் இருக்குது, ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ் இருக்குது. டெபிட் ஃபண்டில்ன்றது கடன் பத்திரங்கள். ஹைப்ரிட் ஃபண்டுன்றது ஷேர்ஸும் இருக்கும், டெபிட் ஃபண்டும் இருக்கும். இது ரெண்டும் கம்பைன் பண்ண மாதிரி ஃபண்ட்ஸ். இதில் நமக்கு எது கோலுக்கு சூட்டபுளாக இருக்குமோ, ரிஸ்க் எடுக்கிறதுக்கு சூட்டபுளாக இருக்குமோ அந்த மாதிரி ஃபண்ட்ஸை நம்ம செலக்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம். எதை வச்சு ஃபண்டு சூஸ் பண்ணுறது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இதில் நமக்கு எது கோலுக்கு சூட்டபுளாக இருக்குமோ, ரிஸ்க் எடுக்கிறதுக்கு சூட்டபுளாக இருக்குமோ, ரெண்டாவது past perform, expense ratio, fund மேனேஜருடைய experience வச்சு ஒரு ஃபண்டு சூஸ் பண்ணலாம். அடுத்தது எப்படி நம்ம முதலீடு செய்யுது, அதுக்கு ஒரு நல்ல ஸ்டாக் ப்ரோக்கரை சூஸ் பண்ணிங்க. அவங்க எல்லாம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்க. நம்ம எந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நம்ம சூஸ் பண்ணி வச்சுருக்கோமோ அதில் செலக்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. எப்பப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குமோ, ஒரு டூ மந்த்ஸ் ஒன்ஸ் இல்லை த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸு இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸு, நீங்கள் என்ன ஃபண்டு வாங்கி வச்சுருக்கீங்களோ, இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களோ அதை ஜஸ்ட் மானிட்டர் பண்ணுங்கள். மார்க்கெட் கண்டிஷன் எப்படி இருக்குது, ஃபண்டு பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றதை செக் பண்ணி பாருங்கள். இல்லை இது பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அப்படின்னா வேறு ஃபண்டு நீங்கள் சூஸ் பண்ணி பண்ணுங்கள். Thank you.